சேர்ந்து copper, cadmium, zinc, arsenic, lead, mercury போன்ற இதை விட டங்ஸ்டனை விட அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கனிமங்கள் இதுல இருந்து வெளியேறும். உலக அளவுல பாத்தீங்கன்னா சீனா நாட்டுல தான் அதிகப்படியாக டங்ஸ்டன் வந்து உற்பத்தி பண்றாங்க. உலகத்தோடைய எண்பத்தி ரெண்டு சதவீத டங்ஸ்டன் உற்பத்தி சீனாவை நம்பிதான் இருக்குது. ஆனால் அந்த சீனாவில் தற்போது டங்ஸ்டன் சுரங்கங்களை அந்த அரசு மூடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இப்போ சமீப காலமாக நடந்து வரும் டங்ஸ்டன் பாதிப்புகள். யூரோப்ல பாத்தீங்கன்னா பனர் ஸ்கொயர்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து ஏற்பட்ட டங்ஸ்டன் விபத்துனால எட்டு மில்லியன் டன் அளவுக்கான டங்ஸ்டன் கழிவுகள் மக்கள் வசிப்பிடத்துல வந்து கலந்து அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதிச்சு மக்கள் இன்னைக்கு கேன்சர்ல இருக்காங்க. குறிப்பா குழந்தைகளுக்கு லுக்குமியா என்று சொல்லப்படக்கூடிய ரத்த புற்றுநோய், வெள்ளை அணுக்களை பாதிக்கக்கூடிய ரத்த ரத்த புற்றுநோய் வந்து ஏற்படுது. அதே மாதிரி சீனால பாத்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல பெரிய டங்ஸ்டன் விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழு சதவீத விவசாய நிலத்துல வந்து டங்ஸ்டனும் அர்சனிக்கும் கேட்மியும் கன உலோகங்கள் வந்து கலந்துருக்கு. அப்ப இவ்வளவு தூரம் பாதிப்பு அப்படின்றது உலக அளவுல ஏற்பட்ட பிற்பாடு சீன அரசாங்கம் டங்ஸ்டனுடைய பயன்பாட்டை அவர் உற்பத்தி செய்யறதை குறைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு சீனாவில் டங்ஸ்டனுடைய அந்த சுரங்கங்களை வந்து இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழல்ல நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல இந்த திட்டத்தை கொண்டு வருவதை நிச்சயமாக நம்ம அனுமதிக்க கூடாது. இது வந்து நாட்டுக்கு வளர்ச்சி, இது வந்து நாட்டுடைய தேவை அப்படின்லாம் நம்ம கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது நிச்சயமாக உண்மை கிடையாது. அதை நம்பியே நம்பி விடாதீர்கள். இந்த டங்ஸ்டன் எவ்வளவு ஆபத்தோ இதனால் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் இதை விட ஆபத்தானது. நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்க்கும் நம்ம டிஃபென்ஸுக்கு வந்து புல்லட்டுக்கும் புல்லட் ப்ரூஃபுக்கும் இதை வந்து பயன்படுத்துறாங்க. அதிகப்படியாக இது ஏற்றுமதி தான் ஆக போகுது. அதுவும் இந்த திட்டத்தை யார் கையில கொடுத்திருக்காங்கன்னா பதிமூணு பதினாலு உயிர்கள் இறக்க காரணமாக இருந்த சுட்டு கொன்ற வேதாந்தா அனில் அகர்வால் ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்க இங்கேயும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வரணுமா அப்படின்றத நாம் எல்லாரும் கேள்வி கேட்கணும். இந்த திட்டத்தை நிச்சயமாக அனுமதிக்க கூடாது. கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி முடித்து விடுகிறேன். இன்று இன்று பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வல்லாளப்பட்டிக்கு இன்னைக்கு வருகை தருவதாக ஒரு செய்தி இருக்கிறது. அவர் வந்து இந்த திட்டம் வந்து நடைபெறாது, ஒன்றிய அரசாங்கம் இதை பின்வாங்குகிறார்கள் என்று உங்களிடம் விளக்குவதற்காக வருகிறார் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது.
வகையான பறவைகளுக்கு வாழ்விடமாக இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் இதை.
நிச்சயமாக ஒன்றிய அரசாங்கம் இந்த திட்டத்தை பின்வாங்கவில்லை. அவர்கள் எப்படியாவது இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று குறிக்கோளாக இருக்கிறார்கள். இப்போ ஒன்பதாம் தேதி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இருக்கு. அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒருமனதாக தமிழ்நாட்டில் இந்த திட்டம் வரக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி நாலாம் தேதி ஒன்றிய அரசு மினரல்ஸ் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்த லெட்டர்ல ரிப்ளைல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரிட்டாப்பட்டி பகுதியை மட்டும் நீக்கிவிட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தன்மைகள் இருக்கிற பகுதியை மட்டும் நீக்கலாக மீதி பகுதிகளில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு இந்த ரிப்ளை கொடுத்திருக்காங்க.
வகையான பறவைகள் இது வாழ்விடமாக இருக்கிறது. மீதி பகுதிகளில்.
அப்ப எப்படியாவது இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் தீர்மானமாக இருக்கிறது. ஆகையால் உங்களிடம் யார் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணாலும் இந்த அத்தனை கேள்விகளும் அவர்களிடம் திருப்பி கேளுங்கள். இவர்களிடம் வந்து இதற்கான பதில் கேட்டு இவர்களை வந்து நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும். இந்த திட்டத்தை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். மேலூர் மக்களுடன், விடுதலை சிறுத்தை கட்சிகளுடன் பூவுலகின் நண்பர்கள் என்றும் துணை நிற்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.